வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா காணாங்கத்த மீன் குழம்பு பார்க்க போகிறீங்க.
மீனை நல்லா க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி மஞ்சள் எல்லாம் போட்டு வாஷ் பண்ணி எடுத்தாச்சு.
வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
கொஞ்சம் மஞ்சள் தூள், அடுத்தது மிளகாத்தூள், அடுத்தது சால்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடுங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா குழம்பு வச்சிங்கன்னா, குழம்புல போட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். மசாலா எல்லாமே மீனில் வந்து பற்றும். உடம்புக்கு வந்து ரொம்பவுமே மீன் வந்து நமக்கு தேவை. அதனால் நம்ம மீன் எவ்வளோ சாப்பிட்றோமோ அவ்வளோக்கு நம்மளுக்கு ஹெல்த்தியானதான். ஓகே, இப்போ இது நல்லா ஊறட்டும். நம்ம இனி குழம்புக்கு தேவையான பொருட்களை வந்து ரெடி பண்ணிவிட்டு குழம்பு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம வந்து முதல்ல மீன் குழம்புக்கு வந்து வெங்காயமும் பூண்டையும் வந்து அரைக்க போகிறோம். இன்றைக்கி நான் வித்தியாசமான முறையில் வந்து மீன் குழம்பு வைக்க போகிறேன். எப்பயும் போல் வெங்காயத்தை வதக்கி அந்த மாதிரி இல்லாமல் வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி அரைச்சி போட்டு நான் வைக்க போகிறேன். நான் மிக்சியில் இப்போ அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி கொர கொரண்டு அரைச்சிட்டு வாங்க, ஃபுல்லாக அரைக்க வேண்டாம். பாருங்கள், காமிக்கிறேன். நம்ம பூண்டையும் வெங்காயத்தையும் அரைச்சாச்சு. இப்போ நம்ம குழம்பு தாளிக்கலாம். அடுப்பில் சட்டி வச்சாச்சு. சட்டி வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றுவோம். நல்லெண்ணெய் தான் நான் ஊற்றுறேன். மீன் குழம்பு எப்பயுமே நல்லெண்ணெயில் வச்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும். அடுத்தது எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெந்தயம் அரை ஸ்பூனு, அரை கால் ஸ்பூனு கடுகு உளுத்தம் பருப்பு, அதே மாதிரி சீரகம் கொஞ்சோண்டு, பெருஞ்சீரகம் போடுவோம். எல்லாம் நல்லா பொரியட்டும். எல்லாம் வந்து ஃபுல்லாக நம்ம இப்போ பொரிக்க விடக்கூடாது. ஒரு முக்கால் பதத்துலேயே நம்ம வந்து அந்த அரைச்சி வச்சுருக்க வெங்காய பேஸ்ட்டை வந்து போடுவோம். பேஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, வெங்காயம் அந்த குறை குறைன்னு இருக்கிறத போடுவோம். போட்டு நல்லா அந்த மாதிரி வதக்குவோம். இந்த வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்கிறதுக்கு வந்து சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ தான் அந்த வெங்காயத்தோட பச்சை வாடையெல்லாம் போகும். பார்த்திங்களா, வெங்காயம் வந்து நல்லா வெந்துட்டு வருது. இந்த மாதிரி ஸ்டேஜ்லேயே நம்ம இதுக்கு தேவையான அளவு பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் போட்டுடலாம். ஏன் பச்சை மிளகாயெல்லாம் இப்போ போடுறோம்னா ரொம்ப வந்துட்டால் நல்லா இருக்காது. வா கால் வந்துச்சு, அதனால தான். ஓகே, இப்போ நம்ம பச்சை மிளகாயும் போட்டாச்சு. வெங்காயமெல்லாம் நல்லா பாருங்கள், அந்த பேஸ்ட் வந்து இப்படி நல்லா ப்ரௌனிஷாக வந்துட்டு இந்த இதில் இந்த வெங்காயம் அரைச்ச இதுலேயே நம்ம தக்காளி பழத்தை ஒரு நாலு தக்காளி பழத்தை போட்டு அரைச்சாச்சு. வெங்காயம் நம்ம அப்படியே போட்டு வதக்கினா என்ன தான் நம்ம வதக்கினாலும் வெங்காயம் தக்காளி வந்து எடுத்து போட்டுடுறாங்க. சரி, இன்றைக்கி பார்த்தா இந்த மாதிரி அரைச்சி போட்டு பார்க்கலாம். அரைச்சா எப்படியும் சாப்பிட்டு தானே ஆகணும், அதனால் அரைச்சிருக்கேன் பாருங்கள். இது நல்லா இந்த பச்சை வாடை போய் எண்ணெயாக மேலே திரண்டு வரட்டும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மசாலா எல்லாம் போடுவேன். பச்சை வாடை போட்டோம் பார்த்தீங்களா. பச்சை மிளகாய் நம்ம கட் பண்ண மாட்டோம், அப்படியே முழுசாக போட்டிருக்கனால நான் நம்ம எடுத்து கடித்து சாப்பிட நல்லாயிருக்கும். அது மீன் குழம்புல வந்து மிளகா பச்சை மிளகா. இப்போது அந்த எண்ணெய் மாதிரி திரண்டு வந்துச்சு பாருங்கள். இப்போ இதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போடுவோம். நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் போடுவேன். தனி மிளகாத்தூள்னா நீங்கள் தனி மிளகாத்தூள் மல்லித்தூள் அதெல்லாம் போடணும். நான் வந்து மீன் குழம்புக்குன்னு சொல்லி அரைச்சி வச்சுருக்கேன், அந்த மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன். ஆல்ரெடி உப்பு வந்து முன்னாடியே போட்டுட்டேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம மீனில் வந்து உப்பு போட்டு தான் மசாலா புரட்டி வச்சுருக்கோம். அதனால் நம்ம மீன் குழம்பு வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு போடலாம். இப்போ நம்ம புளி ஊற்றிக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சு வச்சுருங்க. பார்க்கலாம் இது எப்படி இருக்குது, இந்த மாதிரி பண்ணால் எப்படி இருக்குது, பசங்க எப்படி சாப்பிட்றாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிடுவோம். குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த மீன் குழம்பை வந்து நம்ம மூடி விடுவோம். நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம மீனை வந்து போடலாம். இப்போ வந்து இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தேன் பார்ப்போம். என்னோடய ஸ்மெல் நல்லாயிருக்கு, வாசனையாக இருக்குது. சரி, கொதிச்சிருச்சு. சரி, நம்ம இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நம்ம மீனை வந்து போட்டோம்னு சொன்னால் கரெக்டாக இருக்குது. எல்லோரும் சொல்லுவாங்க மீன் வந்து ரொம்ப நேரம் அவிய விடக்கூடாது அந்த மாதிரி. அப்படி கிடையாது, மீன் வந்து ரொம்ப அவியணும். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. நம்ம இப்போ மீனை வந்து உள்ளே போட்டுடலாம். பார்த்தீங்களா, நான் குழம்பு கூட்டுறதுக்கு முன்னாடி வந்து மீனை வந்து நல்லா கட் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மசாலா போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்க. இப்போ இதில் வந்து நம்ம இந்த மீன் குழம்பு போடுவோம்.
எங்கள் வீட்டில் மீன் குழம்பு சாப்பிடுவாங்க, ஆனால் மீன் அவ்வளோ சாப்பிட மாட்டாங்க. அதனால தான் மீன் வந்து கம்மியாக வாங்கிட்டு வறுத்து விட்டுறது. குழம்பு வாங்கி ஒரு ரெண்டு மூணு மீன் போட்டு குழம்பு வச்சுட்டு வறுத்தோம்னு சொன்னால் சாப்பிட்ருவாங்க. அவ்வளோதான். அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம மூடி விட வேண்டியதான். இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மீன் போட்டுட்டு மூடி வச்சோமில்ல, பாருங்கள் சூப்பராக வெந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த சமயத்தில் வந்து நீங்கள் வந்து உப்பு வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். மீன்லையெல்லாம் நல்லா மசாலா வந்து காணாங்கத்தா மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு எண்ணெயெல்லாம் மேலே திரண்டு வந்துடுச்சு. பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. இன்னொரு ரெண்டு நிமிஷம் இது இப்படியே சிம்மில் இருக்கட்டும். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் திக்கானா நல்லாயிருக்கும் குழம்பு. கொஞ்சம் உடனே இது பண்ணக்கூடாது, கொஞ்சம் கொதித்து திக்கானா நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் இப்போவே உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. இருந்தாலும் ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படியே சிம்மில் அடுப்பை வச்சுடுங்க. வச்சு மூடி விட்டுட்டு ஓப்பன் பண்ணி பாருங்கள். நம்ம டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாடா மணக்க மணக்க மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். முன்னைய விட இப்போ பாருங்கள் நிறைய ஆயில் மேலே திரண்டு வந்துருச்சு பாருங்கள். அதனால தான் நம்ம வந்து கொஞ்சம் சிம்மில் வைக்க சொல்கிறது. வா, சூப்பராக இருக்குது மீன் குழம்பு ரெடியாக. உண்மையாகவே இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு நமக்கு அந்த வாசனையெல்லாம் வித்தியாசமாக இருக்குது. அரைச்சி பாருங்கள், இதில் வெங்காயம் தக்காளி எதுவுமே இல்லையா, தூக்கி போட மாட்டாங்க. இஞ்சி இது நம்ம பூண்டுலேருந்து எல்லாமே அரைச்சி போட்டிருக்கோமா, அப்போ அதனால் தூக்கி போட மாட்டாங்க. ஓகே உறவுகளே, சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஓகே உறவுகளே, மீன் குழம்பு வந்து இப்போ தான் டேஸ்ட் பண்ண போகிறோம். சமைச்சு முடிச்சுட்டு குளிச்சாச்சு. இனி பாப்பாவையும் ஸ்கூல்லேருந்து போய் கூட்டிகிட்டு வந்தாச்சு. சரி, நம்ம சாப்பாட்டில் போட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு சொல்கிறேன். ஊற்றும் போதே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. செம்மையாக இருக்கு. ம் சரிங்களா, சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நம்ம ஒரே மாதிரி வெங்காயம் பச்சை மிளகாய் வதக்கி தாளித்து போடாமல் இந்த மாதிரி நீங்களும் உங்களுடைய பசங்களுக்கு ஒரு வாட்டி பண்ணி சாப்பிட்டு பாருங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். பா, உண்மையாகவே வித்தியாசமாக சூப்பராக இருக்குது. நல்லா இருக்கும் உறவுகளே. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க உறவுகளே. மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.